நாம் இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான், ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிட்டு இருக்கோம், சொல்லிட்டும் வரோம். இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம். அதாவது ராசி எல்லாருக்கும் தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஆனால் லக்னம் என்னன்னு தெரியாது. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், லான்னு போட்டிருக்கோம். லான்னு போட்டால் அது உங்களுடைய லக்னம், அதுதான் உங்கள் லக்னம். அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை காட்டிலும் லக்னம் தான் சிறந்தது. லக்ன பலன் தான் பிரதானமான ஒரு பலன். இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறதை காட்டிலும் மேஷ லக்னம் ராசி ஒன்று இருக்கும், லக்னம் ஒன்று இருக்கும், ஒத்துருக்கும், ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசி அப்படின்னா கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம். ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பார். அப்போ மேஷ லக்னத்துக்கு சனி 11ல் நல்லா இருக்கார், அப்போ நல்லது செய்வார். அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொன்னோம் பார்த்தீங்களா, அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் இந்த 11ல் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டமத்து சனி பலனை விட 11ல் லாபத்தில் இருக்க சனியினுடைய பலன் தான் தூக்கலாம் அதிகமாக நல்லா இருக்கும். அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும். சனி வந்து 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார், குரு பகவான் 1 வருஷம் இருப்பார், ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரமாகும் காலங்களும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கன்னி லக்னத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் காலபுருஷனுக்கு 6வது லக்னம். இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஓராண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். கடந்த ஆண்டு முழுவதும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்தார்.
எட்டாம் இடம் என்பது நல்ல இடமல்ல. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். சூப்பரான இடம். ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்துட்டார்னு சொன்னால், அதாவது ஓடிப்போனவர் இப்போ 9ல் குரு அப்படின்னா போகிற இடத்துல யாரும் தெரிஞ்சவங்க இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் கடவுள் இந்த அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கும், கிரகங்கள் சாதகமாக செயல்படும் அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் செல்லும் பொழுது யோகமான பலனை வழங்குவார் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 9ல் குரு இருக்க கொடுத்து வைக்கணும். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரோதி ஆண்டு சாதகமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ராசியே குரு. அப்போ 9ன்னா என்ன அப்படின்னாக்கா, தந்தை தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தந்தையால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை, பாக்கியமான ஒரு சூழல் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். இது ஸ்தான பலம். அது மட்டும் இல்லை, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், தீர்த்த யாத்திரை மேற்கொள்வீர்கள், கோயில் கோயிலாக போவீங்க. இதுதான் 9ஆம் இடம். இப்போது ஸ்தான பலத்தை பார்த்தோம். பார்வை பலம் அப்படின்னா ராசியை பார்க்க போகிறார். இது நாள் வரைக்கும் ராசியில் கேது இருந்தார். அடா அடா அடா, கேது இருந்து ரொம்ப கெடுத்தார் உங்களை. இப்போது கேது இருக்கிறார், ஆனாலும் இந்த குரு பார்வை கோடி நன்மை. அப்போது எந்த பிரச்சனையும் இல்லை. இழந்த கௌரவங்கள், இழந்த பிரச்சனைகள் மீண்டும் சரியாகும். இழந்த கௌரவம் பெறப்படும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். செல்வம் செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிங்க. தனிமை விரும்பி, ஏகாந்த விரும்பியா தனியாகவே ஒரு ட்ராக் மாதிரி நீங்கள் இப்போ ட்ராவல் பண்ணீங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு உங்கள் கேரக்டர் வைஸ் ரொம்ப சிறப்பாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், ராசியை குரு பார்க்குறாருன்னா தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். அடுத்து மூணாம் இடத்தை பார்க்க போகிறார். கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். இந்த மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற முயற்சி சிறு முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகள், இது சனி பார்த்தது மூணாம் இடத்தை, இப்பவும் சனி பார்க்கிறார், இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போது சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக, அரவணைப்பாக, உறுதுணையாக இருப்பார்கள். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் ஏற்படும். நீண்ட தூர பயணத்திற்கான எதிர்பார்ப்போடு இருப்பீங்க, அதற்குண்டான தகவல் வரும். மற்றபடி 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வீகத்தில் நல்ல தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் பூர்வீகம் அடிக்கடி போயிருக்க மாட்டீங்க. இப்போ இந்த வருஷம் பூர்வீகத்துக்கு நிறைய சம்பந்தம் இருக்கும், போயிட்டு வருவீங்க. ஏதாவது ஒரு வேலை பார்ப்பீங்க, அங்கே போய் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒன்று நடக்கும். சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம். ஸோ அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த குரு வந்து இந்த கன்னி ராசிக்கு 9ல் இருக்கிறது ஒரு சூப்பர். பார்வை பலம் அதை விட சூப்பர். அப்போ குரு 100% செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதால நீங்கள் இந்த குரோதி ஆண்டு அற்புதமாக இருக்க போகிறது. அடுத்தது ராகுவை எடுத்துக்கலாம். ராகு 7ஆம் இடத்தில் இருக்கார், அதில் மாற்றம் எதுவும் இல்லை. 7ல் ராகு இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். வீண் வாதங்கள் விவாதங்கள் வரும். சண்டை சச்சரவுலாம் வரும். கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதுலேயும் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் வெறுப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் எங்கே போனாலும் ஐயா நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்கய்யா, ஒரு தினுசாக பார்க்குறாங்கய்யா அப்படின்ற மாதிரியே இருக்கும். சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிறத விட சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு இந்த 7ல் ராகு கொடுத்துருவார். அப்போது இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவர் பண்ணுவார் அப்படின்னா, வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம்னா, ஏற்கனவே வெளிநாட்டில் தாங்க இருக்கேன், எனக்கு குடியுரிமை கிடைக்குமா? கிடைக்கும். இல்லை இன்னொரு நாட்டுக்கு போய் தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும்னு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்படி இந்த ராகு உங்களை இடம் பெயருவார். இடம் பெயர்ந்து நல்லதை செய்வார். உங்களை இடம் பெயர்த்துவார். அதான் அங்கே இருக்கிறது. கேது பற்றி நம்ம ராசியில், அதாவது லக்னத்திலே இருக்கிறதால இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு கேது காம்பினேஷன் இருக்குது. இது ஒன்றும் குறை கிடையாது, நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனி பகவான் பொறுத்தவரை இந்த கேது வந்து கெடுத்தார், இப்போ கெடுக்க முடியாது. ஏன்னா குரு அதாவது குரு பார்வையில் இருக்கிறதால கேது சுப கேதுவாக மாறிடுறாரு. அப்போ கேது பொறுத்தவரையிலையும் ஒரு ஞான மார்க்கம், ஒரு ஆன்மீகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரி, இப்போ சனி பகவான் எடுத்துக்கோங்க. 6ஆம் இடத்துல சனி.
அற்புதம், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. 6ல் சனி இருக்க கொடுத்து வைக்கணும். எதிரிகளே இல்லைப்பா உங்களுக்கு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த 6ல் சனி இருந்தால் எங்கே போனாலும் ஜெயிக்கலாம். இந்த இளைஞர்களுடைய தேடல்கள் இருக்கும் இல்லையா, வேலைக்கு போகிறாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, இல்லை எக்ஸாம் எழுதுகிறாங்க, NEET exam, government exam, TNPSC, group 4, group 1, group இப்படி எக்ஸாம்லாம் எழுதினாலும் நீங்கள் தேர்ச்சி பெறக்கூடிய காலம், வின் பண்ணக்கூடிய ஒரு காலம். ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக 10ஓட 11 இருந்த நீங்கள் இப்போது நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. இந்த 6ல் சனி உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுத்து வாழ்க்கையை மேம்பாடு அடைய செய்வார். தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் ஏதோ ஒன்று நீங்கள் எதில் இன்வால்மெண்ட் இருக்கிறீங்களோ அதில் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான ஒரு நிலைப்பாட்டினை உண்டாக்குவார் இந்த சனி பகவான். சரி, சனி பார்வை பார்க்கணும், அதாங்க ரொம்ப முக்கியம். இந்த சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. தூக்கம் வராது, வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. ஒரு சிலருக்கு சுப செலவு இல்லை, அசுப செலவே இருக்கும். அசுப செலவு என்பது ஆஸ்பத்திரி செலவு, வீண் செலவு, இதெல்லாம் ஏதாவது மருத்துவ செலவு குடும்பத்தில் உங்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ யாருக்காவது ஒன்று வந்து அசுப செலவு ஏற்படும். 12ஆம் இடத்தை சனி பார்ப்பது தூக்கம் இருக்காது, வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒரு சிலருக்கு தசாபுத்தி, பிறப்பு ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி சரியில்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சில இடங்களில் அவமானம், அசிங்கம் ஏற்படலாம். அது வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், நண்பர்கள் வட்டாரம், உறவினர்கள் வட்டாரம், தெரிஞ்ச இடம், அறிமுகம் இல்லாத இடம்னு எங்கே ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இந்த 8ஆம் இடம் என்பது அதான். ஒரு சிலர் வந்து கடன் வாங்கியிருப்பீங்க, இஎம்ஐ கட்ட முடியாமல் பல்ல கடிக்க வேண்டிய சூழ்நிலை, அதாவது முடியல, அது வந்து இஎம்ஐ கட்ட முடியாமல் அங்கே வாங்கி இங்கே வாங்கி ஏதோ திண்டாடி கட்டுவீங்க. கடனை காட்சியாகட்டும். தியாக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை. பிரச்சனை வரும், மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இப்போது 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். காரியங்கள் தடைபட்டு பிறகு சக்ஸஸ் ஆகும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் முதலில் ஒரு தடை இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் குரு வந்து அதை சக்ஸஸ் பண்ணி விட்டுருவார். இதுதாங்க நடக்க போகுது. ஆனால் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு சூப்பரான ஒரு ஆண்டு. நம்ம மைனஸும் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், அதான் மைனஸ் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ப்ளஸ்ஸு தான் நிறைய இருக்குது. அப்போது இந்த குரோதி ஆண்டு ஒரு சூப்பரான ஒரு ஆண்டு. சாதிக்க போகிறீங்க, புகழ் பெற போகிறீங்க. அதுவும் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு ரெகக்னேஷன், நல்ல ரெமுனரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது.